வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இரயில்வே நண்பன் சிவா.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.
நண்பர்களே, தேர்வு அசிஸ்டன்ட் லோகோ பைலட் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு நற்செய்தி. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, railway ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கோவிட்-19னால நம்ம ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே எக்ஸாம் நடக்கலை. அதனால் நிறைய பேரோட ஏஜ் வந்து பாராயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் முறையிட்டதுனால இப்போ RRB ALP வேக்கன்சிக்கான ஏஜ் வந்து இப்போ அப்பர் லிமிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து யூஆருக்கு வந்து ஏஜ் லிமிட் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் 18 to 30 years கொடுத்தாங்க. ஆனால் இப்போ அதை ரிவைஸ் பண்ணி 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. பழைய நோட்டிஃபிகேஷனில் 5.50 5.2ல் வந்து இந்த வந்து கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ ரிவைஸ் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, age relaxation 18 to 33 years அப்படின்னு பார்த்தா பாருங்க, யார் யார் என்னென்ன 18 to 33 years, அதோட அப்பர் லிமிட் சில கேட்டகரிக்கு வந்து அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. அதுபடி பார்த்தா இப்போ வந்து you are and EWS வந்து அவங்க வந்து எந்த டேட்டுக்கு முன்னாடி பிறந்துடக்கூடாது அப்படின்னா, 2 ஜூலை 1991க்கு முன்னாடி பிறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் பிறந்தவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஓபிசி நான் கிரீமி லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா 2/7/1988க்கு முன்னாடி பிறந்துடக்கூடாது, அதுக்கப்புறம் பிறந்திருந்தா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 2/7/1986க்கு முன்னாடி பிறந்தவங்க அப்ளை பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் பிறந்தவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் கேண்டிடேட் 1/7/2006க்கு அப்புறம் பிறந்தவங்க அப்ளை பண்ணக்கூடாது. இது எப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி பழைய நோட்டிஃபிகேஷன் படி ஏஜ் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, you are category வந்து பார்த்தீங்கன்னா 18 to 30 வயசு வரைக்கும் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ புதிய வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா you are category 18 வயசு முதல் 33 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி 18 இயர்ஸ் 30 ப்ளஸ் 3 இயர்ஸ் பண்ணால் 33 இயர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 3 இயர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி 18 to 33 வயசு வரைக்கும் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பழைய வயது வரம்பு என்ன, 18 to 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து 18 to 38 age வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால் என்ன பயன் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கோவிட்-19னால வேக்கண்ட் ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே வேக்கண்ட் வரல. இதுக்காக வெயிட் பண்ணியிருந்தவங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு, என்னால் அப்ளை பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து அவங்களோட ஆதங்கத்தை தெரிவித்ததுனால ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா railway போர்டு கமிட்டி வந்து மும்பையில் மீட்டிங் நடத்தினாங்க. அதில் வந்து அப்பர் ஏஜ் ரிலேட்டடாக ஒரு டிஸ்கஷன் சீக்கிரமாக நாங்கள் ஒரு அறிவிப்பு வெளியிடுறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்று அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதே போல் நான் குரூப் டி என்டிபிசி எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் கண்டிப்பாக வரும், நம்மளும் எதிர்பார்த்துருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்க, எலிஜிபிலிட்டி உள்ளவங்க அனைவரும் முயற்சி செய்து பயிற்சி செய்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.